அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மகாதேவனும் மெய்யான தேவனும் சதா காலமும் உயிரோடு இருக்கிறவரும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உரி உடையவருமாகிய சதா காலமும் ஏக தேவனாய் இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்கள் கொடுத்த நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிற ஊழியத்தின் மூலமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரகசிய வருகை மிக சீக்கிரம் மிக சீக்கிரம் என்பதை மறுபடியும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு வாரமும் சின்ன எச்சரிப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறேன், அசட்டை பண்ணாதீங்க. ஆ, நோவின் காலத்திலே வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போக மட்டும் ஜனங்கள் நிர்விசாரமாக இருந்தால் போல நிர்விச நிர்விசாரமாக இருக்காதீங்க. கைவிடப்பட்டால், ரகசிய வருகையிலே கைவிடப்பட்டால் ஏழு வருஷம் புழுவாய் துடிக்க வேண்டும். அக்கினியில நடக்கணும். ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் குடும்பமாக கைவிடப்பட்டால் மான மரியாதைலாம் இருக்காது, கற்பே இருக்காது. அவ்வளோ பயங்கரமான அக்கிரமம் நடக்கும். ஏனென்றால் ஆண்டவரே சொல்லிவிட்டார், அந்நாட்களில் இதுவரைக்கும் உலகத்தில் சம்பவித்திராத பயங்கரமான உபத்து அந்த நாட்களில் உண்டாகுன்னு சொல்லி ஏசப்பாவை சொல்லிவிட்டார். ஆம், அந்த நாளை சகிப்பவன் யார்? அந்த நாள் மிக பயங்கரமான நாள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் அன்பாக நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன், உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிற சத்தியத்தின்படியாக இயேசு கிறிஸ்துவே மாம்சத்தில் வெளிப்பட்ட பிதா என்பதை உண்மையாக விசுவாசித்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆயத்தம் பண்ணிருக்கிற அந்த ரட்சிப்பை ஞானஸ்நான அபிஷேகம் மூலமாக பெற்று இயேசு கிறிஸ்து மணவாளனாக இயேசு நாமத்தை அந்த ஞானஸ்நானத்தின் மூலமாக நெற்றிலே தரித்து கொள்ளுங்க. ஆம், அதுதான் புத்தியுள்ள கன்னிகள். புத்தியில்லாத கன்னிகளுக்கு அந்த நாமம் இல்லை. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இனி அசட்டையா இருக்காதீங்க. தயவு செய்து அன்பா கேட்கிறேன், உங்களை ஆண்டோட ரகசிய வருகைக்கு மணவாட்டியாக ஆயத்தம் பண்ணுவதை தவிர வேற எந்த நோக்கம் கிடையாது. ஆ, எதை இழந்தாலும் இந்த வருகை மட்டும் இழந்துடாதீங்க. Don't miss the rapture. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆம், இன்றைக்கு ஒன்று பேதுரு ஐந்து ஏழு, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து இந்த வார்த்தை மூலமாக பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுப்பாராக. ஆமென். எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை, ஆனால் அசட்டையா இருக்காதீங்க. நாளை கேட்பது உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினாலே உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. இது கேட்டு கேட்டு புளித்து போன ஒரு வார்த்தையாக இருக்கிறபடினால இதை குறித்து ரொம்ப கவலைப்படுறதில்லை. நிறைய பேர் இதை குறித்து அசட்டையாக இருக்கிறதை நான் பார்க்கிறோம். ஆம், ஏதேன் தோட்டத்தில் இறங்கி வந்து அனுதினமும் தன்னுடைய சாயலாக படைத்த ஆதாம் ஏவாளை அவர் விசாரித்தது போல இன்றும் நம்மை அனுதினமும் நம்மை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்களாக. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். நான் கர்த்தர், நான் மாறான்னு சொன்ன வார்த்தைப்படி அவர் மாறாத தேவனாய் இருக்கிறார். நம்மை விசாரிப்பதில்லை என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பீர்களாக. ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரத்தில் சில வசனங்களை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்குமாக உங்களுக்கு முன்பாக இந்த வசனங்களை வைக்கிறேன். சாராளுக்கு குழந்தை பிறந்தது. அடிமை பெண் ஆகாரின் மகன் அவளை பரியாசம் பண்ணினான். இந்த அடிமை பெண்ணையும் அவன் மகனையும் புறம்பே தள்ளும் என்று கோபத்தில் சாராள் ஆபிரகாம்கிட்ட சொல்லுறா. ஆபிரகாமுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் கர்த்தரும் ஆபிரகாமத்தில் பேசினார். அதே நிமித்தமாக நாம் பார்க்கிறோம், அந்த பதினாலாம் வசனத்துல அவ கையில ஆபிரகாம் அதிகாலையில் என்ன பண்றான், ஒரு துருத்தி தண்ணீரையும் கொஞ்சம் அப்பத்தை எடுத்து அவளை அனுப்பி விடுவதை நாம் பார்க்கிறோம். ஆம், அங்கு போகிறான், வனாந்தரத்திலே அலைந்து திரிவதை பார்க்கிறோம். இது ஒரு ஆவிக்குரிய பரமாக எடுத்துக்கொள்ளப்படும். இன்றைக்கு எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒருவேளை, நம்பினவர்களால் கைவிடப்பட்ட ஒருவேளை, அநேக நன்மைகளை இழந்து இப்படிப்பட்ட வனாந்தரத்தை போல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காணப்படலாம். வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தது போல, ஐயோ என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, நான் நினைக்கிற காரியம் நடக்கவில்லையே, ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்கிற அந்த வேதனையோடு வனாந்தரத்திலே வாழ்கிறது போல ஒரு அனுபவத்தில் காணப்படலாம். பாருங்க, இப்ப பதினைந்து பதினாறு வருஷங்களை பார்க்கும்போது அந்த துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்து போய்விட்டது. குடிக்கிற தண்ணீர் இல்லை, இனி மரணம் போராட்டம். அந்த நேரத்தில் பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிள்ளை சாகிறதை நான் காண மாட்டேன். ஒரு இடத்துல வைத்துட்டு நான் பிள்ளை சாகிற போறோம். ஆமா, எதுவுமே இல்லை, அப்பம் இல்லை, தண்ணீர் இல்லை, இந்த வனாந்தரம். இனி பிள்ளை சாக போறான், இந்த பிள்ளை சாக போவதை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணுங்க, சத்தமிட்டு ஒரு தூரத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளை, இதே வாழ்க்கை இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில காணப்படலாம். சத்தம் விட்டு அழுது வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அநேகர் நாளில் காணப்படுகிறார்கள். ஆ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய குணத்தை பாருங்க. அவர் நம்மை காண்கிற தேவன் என்பதை பாருங்க. என்ன அழகா அவர் பெயர் கொடுத்தா தெரியுமா? அவர் நம்மை காண்கிற தேவன். நாம் பார்க்கிறோம், பதினேழாம் வசனத்தில் பார்க்கிறோம், தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். எவ்வளோ அருமையான ஒரு காரியம். இதெல்லாம் நம்ம விசுவாசிக்கணும். இதெல்லாம் கேட்டு நம்முடைய விசுவாசம் வளரணும். நமக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகணும். நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டாக வேண்டும். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், நம்மை காண்கிற தேவன், நம் கண்ணீரை காண்கிற தேவன், நம்முடைய துக்கத்தை எல்லாம் காண்கிற தேவன். பாருங்க, பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அதே விதமாக வனாந்தர வாழ்க்கையிலே ஒன்றுமில்லாமல் அலைந்து திரிகிற வேளையிலே நீங்கள் ஜெபம் பண்ணணும். அந்த சூழ்நிலை முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணணும். நீங்க ஊக்கமா ஜெபம் பண்ணணும், விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும், இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணணும். ஏசப்பாவை அப்படியே பிடித்து கொள்ளணும். நீங்க சோதனைக்குட்படாதபடிக்கு ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருந்து ஜெபிக்க கூடாதுங்கிற வார்த்தையை நிறைவேற்றணும். நீங்கள் அப்படி பாருங்கள், அருமையான சத்தத்தை உயர்த்தி அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் அவளுடைய பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்ற வார்த்தைப்படி உங்கள் ஜெபத்தின் சத்தத்தை கண்டிப்பாக கேட்பார், கேட்பார். பாருங்க, அங்கு அதுக்கு பிறகு விசாரிக்கிறாரு பாருங்க. ஆகாரே, உனக்கு என்ன நேர்ந்தது? பயப்படாத. பிள்ளையின் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார், விசாரிக்கிறார் பாருங்க. இதே விதமாக இந்த சூழலின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்மையாக ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது இந்த சூழலை கண்டு விலகி விடாதபடிக்கு, ஆண்டவர் சமூகத்தை விட்டு விலகி விடாதபடிக்கு, அவர் கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கை நம்பிக்கையோடு நீங்கள் ஊக்கமாக ஆண்டவர் நோக்கி ஜெபிப்பீர்கள் சொன்னால் உங்கள் சத்தத்தை கண்டிப்பாக கேட்பார். இது உறுதி, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. இறங்கி வந்து விசாரிப்பார். என் மகனே மகளே, உனக்கு என்ன நேர்ந்தது? பயப்படாத. பிள்ளை இருக்கிற நேரத்தை உன் ஜெபத்தை கேட்டேன், நீ கண்ணீரோடு சத்தமிட்டு அழுத சத்தத்தை நான் கேட்டேன், பயப்படாத. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் கண்ணீரை கண்டேன், உன் துக்கத்தெல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று உங்களோடு பேசுவார். பாருங்க, உடனே நாம் பார்க்கிறோம், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். உடனே அவளுக்கு என்று ஆயத்தம் பண்ணப்பட்ட பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க வைக்கிறார். பாருங்க, அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு, பத்தொன்பதாம் வசனம், போய் துருத்திலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவள் தேவையான ஆசீர்வாதத்தை அப்போதே கட்டளையிட்டார். மரண போராட்டத்தின் விடுதலை கொடுத்தார், ஜீவனை கொடுத்தார், தைரியத்தை கொடுத்தார், உற்சாகத்தை கொடுத்தார். அது மட்டுமா, தேவன் பிள்ளையோடு இருந்தார். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. அவர் இன்றைக்கு நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறபடினாலே வீணா உங்க கவலைகள் எல்லாம் உங்க தலைமையில வைத்து விட்டு வைத்து கொண்டு இராதபடிக்கு உங்க கவலையெல்லாம் அவர் மேல வச்சிருங்க. செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நீங்கள் இப்போது இருக்கிற சூழ்நிலை வனாந்தரமாக இருந்தாலும் ஊக்கமாக ஜெபிக்கணும். சத்தமிட்டு ஜெபம் பண்ணணும், கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணணும். உங்கள் சத்தத்தை ஆண்டவர் கேட்கிற அளவுக்கு நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணணும், உண்மையா ஜெபம் பண்ணணும். நீங்க அப்படி பண்ணி பாருங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்கள் ஜெபத்தின் மூலமாக உண்டாகிற சத்தத்தை கேட்பார், விசாரிப்பார். என் மகனே மேரி, மோசஸ், உனக்கு என்ன, பயப்படாதே, உன் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவேன், உன் புலம்பலை ஆனந்த களிப்பா மாற்றுவேன், கலங்காதே, இதோ உனக்கென்று ஆயத்தம் பண்ணி இருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் சொல்லி உடனே கொடுப்பார். தொடர்ந்து நம்மோடு இருப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், எல்லா நன்மையால நம்மை நிரப்புவார். நாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. ஆதலால் ஆண்டவர் இந்த சத்தியத்தின் மூலமாக ஏசப்பா என்னை விசாரிக்கிற தேவனாக இருக்கிற ஒரு விஷயம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. ஜெபிப்போம். கர்த்தர் கொடுத்த அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக ஆண்டவரே ஒரு சில வார்த்தையில் உங்களோடு பேசுகிற வார்த்தையை கேளுங்க. இது கடைசி கால அடையாளம். Kamara Shamakala can take me shatam pastor take me shalla as me Lord Jesus Christ. உன் தேவனாய் கர்த்தர் எப்பொழுதுமே உன்னை காண்கிற தேவனாய் இருந்து Lord Abba Shamakala can take me shatam pastor take me shaklastin. என் பிள்ளை எப்போது என்னை நோக்கி கூப்பிடுவாள் என்று ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பாயாக. லமார ஷமகல்லா can take me shatam pastor take me shaklastin me கரா. உன் துயரமான நேரத்திலே நீ அழுது புலம்புகிறாயே ஒழிய என்னை நோக்கி பார்க்கவில்லையே. லமார ஷமகல்லா can take me shatam pastor take me shaklastin me கரா. நீ என்னை நோக்கி பார்த்து உன் சத்தத்தை உயர்த்தவில்லையே. டோக்கி ஏன் லம்ம ஹேஸ்டன் டேக் மிஷ பில் ஹேஸ்டன் டேக் மிஷ கிளாஸ்டன் மிக்கரா. இன்றைக்கு உன் தவறை உணர்ந்து கொண்டு இப்பொழுதே என்னை நோக்கி பார்ப்பாயாக. கமாரஷமகல்லா can take மிஷ டெம் பாஸ்டன் டேக் மிஷ டனி. உன் சத்தத்தை உயர்த்தி என்னை நோக்கி கெஞ்சி ஜெபிப்பாயாக. உன் நான் எழுதியிருக்கிற வார்த்தையின்படி உன் சத்தத்தை நான் கேட்பேன். கமார சமகலகன்டக்கி அக்கனதரிமி கரபா. எல்லா கடினமான சூழ்நிலை மத்தியில் உன்னை நான் விசாரிப்பேன். லரபா சமகலகன்டக்கி மிஷல்ல அக்கோ ஆஸ்டின் டேக்கி மிஷ தனிமில்லா. நீ சந்திக்கிற அத்தனை பாடுகளும் ஓ லார்ட் ஜீசஸ் இலகுவாக உன்னை விட்டு நீக்கப்படும். கப்ப ஆஸ்டின் டேக்கி மிஷ தனி. நிச்சயமாக நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஆண்டவரே, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுப்போம். ஏசப்பா, அன்பின் பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தை எங்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிற, எப்படி விசாரிக்கிற தேவனாய் இருக்கிற என்பதை கற்றுக் கொடுத்தீரே. உம்முடைய பிள்ளைகளை உறுதியாக பற்றி கொள்ளட்டும். ஆகாரை விசாரித்தது போல என்னை விசாரிப்பார், என் கண்ணீரை துடைப்பார், என் வேதனையை மாற்றுவார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற நம்பிக்கையோடு உம்மை துதிப்பார்களாக, ஜெபிப்பார்களாக. இப்பொழுது முழங்கால் படியிட்டு சத்தமாய் உம்மை நோக்கி கூப்பிடட்டும், சத்தத்தை உயர்த்தி கூப்பிடட்டும், நீ சொன்னபடி கூப்பிடட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே ஒவ்வொரு வீட்டில் இறங்கி வந்து அவர் சத்தத்தையும் கூப்பிட கேட்டு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதற்காக ஸ்தோத்திரம், சாட்சிகளாய் நிறுத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தினாலே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.